கார்டன் வேலை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த கோகோ பித்தில் கை வச்சிட்டாலே வந்து ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோகோ பித்தை பிரித்து அதை வந்து மண்ணோட மிக்ஸ் பண்ணி ஒரு தொட்டியில் அடைக்கிறதுக்குள்ளே எனக்கு வந்து பாதி எனர்ஜி போன மாதிரி போயிடும். நிறைய வேலை இருக்குது. வேலை செய்ய செய்ய அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச மாதிரியே இல்லை. காரணம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறேன். ரொம்ப எஃபர்ட் எடுத்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் மூணு மணி நேரம் அந்த மாதிரி பண்ணுவேன். அதுக்கே எனக்கு சுத்தமாக எனர்ஜியே இருக்காது. தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்துடுவேன். நல்ல வேளை வெயில் இல்லைங்கிறதுனால தப்பிச்சேன். வெயில்லாம் இருந்ததுன்னா எனக்கெலாம் வேர்த்து ஊற்றிரும், சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நேற்று கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் விதைக்க போட்டேங்க. இந்த இருவாச்சி கீரை விதை வந்து நம்ம ஈடன் கார்டன் சேனல்லேருந்து கொடுத்துருந்தாங்களா, அதை வந்து கொஞ்சம் நிறைய கீரை விதையை போட்டு விட்டேன். முளைக்கிறது முளைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மரவெட்டை நிறைய இருந்தது நான் தொட்டிங்களை பார்க்கும்போது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் மருந்து கொடுக்கணும், அப்புறம் மண்புழு உரம் இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணும். ஆல்ரெடி ஒரு உரம் மூட்டை இருக்குன்னு அம்மா சொன்னாங்க, அதை பார்த்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அப்புறம் சீட்ஸ் எல்லாம் ப்ரேயர் பண்ணி போட்டிருக்கேன். சீக்கிரமாக கார்டனில் சீட்ஸ் வளர்ந்து வரதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.